அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அண்ணன் ஜோதிட தளபதி அப்படின்னாலே, தளபதி அப்படின்னாலே என்ன அர்த்தம்? வழி நடத்தக்கூடியவர்னு அர்த்தம். அப்ப இத்தனை ஜோதிடர்களையும் வழி நடத்தி அண்ணன் இப்போ ஒரு மிகப்பெரிய இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசியமான சூட்சமத்தை சொல்ல போறாங்க. ஏன் அப்படின்னா, இப்ப எல்லாருக்குமே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எல்லாருமே பணம் இருக்கக்கூடிய காலத்திலேயோ இல்லை கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ லோனோ போட்டு ஒரு இடம் வாங்கிடுறாங்க. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில் விற்பனை ஆக மாட்டேங்குது. அப்ப விற்காத இடத்தை விற்பதற்கான தாந்திரிக சூட்சமங்கள் என்ற தலைப்பில் அண்ணன் boopathirajan அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
குரு வாழ்க, குருவே துணை. குரு ராமகிருஷ்ணா அறக்கட்டளை, குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம், ஜோதிட தளபதி youtube சேனல் நடத்தும் இந்த 115வது ஜோதிட கருத்தரங்கத்திற்கு சிறப்பழைப்பாளராக வந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் நல்லா சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுவரைக்கும் பொறுமையாக இருந்து சில ஜோதிட கருத்துக்களை கேட்டு ரசித்த ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிடர்கள் அனைவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஜோதிட தளபதி youtube சேனல் வழியாக பார்க்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் சங்கத்தின் சார்பாகவும் youtube சேனல் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறையா பேர் ஃபோன் பண்ணுறாங்க, நிறையா பேர் ஜாதகம் பார்க்க வராங்க. ஐயா, நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு இடம் வாங்கினோம், அந்த வீடு அந்த இடம் எங்களால் ஒரு கஷ்டத்துக்கு விற்க முடியல, ரொம்ப நாள் ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் விற்க முடியல. அது விற்றா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்லை ஒரு தொழில் செய்யலாம், இல்லை எங்களுடைய சுமைகளை குறைக்கலாம் அப்படின்லாம் நிறையா பேர் கேட்குறாங்க. அதுக்குண்டான நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க இடம் வாங்கி போட்டுருவாங்க, நல்ல லாபத்துக்கு விற்கலான்னு சொல்லி வாங்கிடுவாங்க. நிறைய பிளாட்ஸு விற்க முடியாமல் இருக்கும்.
அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நாம் தெளிவாக சொல்லிடுவோம். ஒன்று, நம்ம வாங்கக்கூடாத நட்சத்திரத்தில் இல்லை வாங்கக்கூடாத நாட்களில் வாங்கிடுவோம். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவில் நம்ம சொல்லக்கூடிய நேரங்காலத்தில் சொல்லக்கூடிய நாளில் டோக்கன் போட்டு அதுக்குண்டான டைம் எடுத்து நம்ம தாராளமாக செய்யலாம். சரிங்களா? ஏன் அப்படின்னா இன்றைக்கி அவ்வளோ காலங்கள் வந்திருக்கு. அப்படி இருக்க ஒரு காலகட்டத்தில் இங்கே நம்ம ஊர்லேயே நிறைய ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்களாக இருக்காங்க. ஒரே மாதத்தில் அவங்களுக்கு வந்து மொத்தம் 34 பிளாட்டு இடம் வாங்கியிருக்காங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவங்க கேரளா கட்டி, கொல்லிமலை கட்டி, எங்கெங்கேயோ போயிட்டு வந்தாங்க. இன்றைக்கும் இங்கே ஒரு பத்திர ஆஃபீஸ் வச்சுருக்கிறவங்க தான். அவங்களும் பத்திர ஆஃபீஸ் வச்சு இடம் வாங்கி ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு 50,000 ரூபாய் 1 லட்ச ரூபா லாபத்துக்கு வந்தால் கொடுக்கலான்னு வாங்குறாங்க. டோக்கன் போட்டுறாங்க. 3 மாதம் 6 மாதத்தில் கை மாற்றி விடலான்னு அந்த மாதிரி தொழில் செஞ்சு கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. இல்லை ஏதோ ஒரு கல்யாணத்துக்காகவும், பொண்ணுங்களுக்கு கல்யாணத்துக்காகவும், இல்லை படிப்பு செலவுக்காகவும், இல்லை ஒரு குடும்ப சூழ்நிலை இதை விற்றா நம்ம பிரச்சனை தீரும் அப்படின்லாம் நினச்சி வாங்குவாங்க, வச்சிருப்பாங்க. அது விற்க முடியாமல் போகும். நாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக கேட்பாங்க. நம்ம வாங்கும்போது பார்த்தீங்கன்னா விலை எச்சா சொல்லுவாங்க. அப்போ நமக்கு பிடிச்சிருந்தா விலை எச்சு கொடுத்து வாங்குறோம். அதே மாதிரி நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது விலை கம்மியாக கேட்டால் கொடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். இதுக்கு என்ன தாந்திரிகத்தில் ஒரு பரிகாரம் அப்படின்னா, இப்போ நம்ம தொடர்ச்சியாக அந்த ஒரு 3-4 மாசமா வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். நிறையா பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்குறாங்க. அதில் நிறையா பேர்த்துக்கு காரியம் நடந்திருக்கு. நேர்லேயே வந்து அவங்களுடைய குருதட்சணை ஜாதகம் பார்த்தது இல்லாமல் குருதட்சணையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. 48 நாளில் சொல்லி நடந்த காரியங்களும் இருக்கு. சரிங்களா? இதை நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நான் ஒரு ஓரை பற்றி பேசியிருந்தேன் போன மாதம். ஓரை பற்றி பேசியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு சந்திர ஓரை, 6 மணிக்கு குரு ஓரை அப்படிங்கிற மாதிரி. அதில் சில பேர் கமெண்ட்ஸில் ஐயா இந்த நாளில் இப்படி இருக்குது, அது எப்படி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து மீடியாவில் பேசுகிறேன்னா இன்னைக்கு என்ன நடக்குது, இந்த நேரத்துக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கக்கூடியவங்க ஜோதிடர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் இருக்காங்க. இதை நம்ம ஜோதிட தளபதி youtube சேனல் மூலிமா ஒளிபரப்பாகுது. இன்னைக்கு சூரிய உதயம் காலை எத்தனை மணிக்கு? ப்ராப்பரா சொல்லுங்க. 5 மணி. செல்லு பார்த்தே சொல்லுங்க.
5:42. சரிங்களா? இப்ப நீங்க இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோதிடர்களையும் இங்க வர வச்சு உங்களுக்கு ஜோதிட ரீதியா எவ்வளவு கருத்துக்கள் கொடுக்க முடியுமோ அதை மாசம் மாசம் குரு ஜோதிட சங்கத்தின் சார்பாக தொடர்ந்து 10 வருடங்களுக்கு மேல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா, இந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுல வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றதெல்லாம் கிடையாது. இது வந்து பேசக்கூடிய விஷயங்கள் ஒரு காலத்துல கிடைக்கணும். ஏன்னா கிடைக்க முடியாத விஷயங்கள்லாம் ஒரு காலத்துல கிடைச்சது. அன்னைக்கு நமக்கு youtube சேனல் இல்லை. தமிழ்நாட்டில் தலை தெரிஞ்ச ஜோதிடர்கள்லாம் நம்ம சங்கத்துக்கு வந்து எவ்வளவோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அப்ப இன்னைக்கு சூரிய உதயம் வந்து 5:42க்கு சூரிய உதயம். அப்ப இன்னைக்கு எத்தனை மணி வரைக்கும் சந்திர ஓரை ஓடும்? இப்ப 7:24 இரவு 8:20 வரைக்கும் இப்ப சந்திர ஓரை ஓடிட்டு இருக்கு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்றுக்கு அன்றா நாள் ஒவ்வொரு நாளும் நம்ம சூரிய உதயத்தை கணக்கு போட்டு ஓரைகள் எடுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து சூரிய உதயத்தை வச்சு தான் நாம வந்து எல்லாமே எடுக்கிறோம். ஒரு சில பேர் தமிழ் தேதி வந்து நைட்டு 12 மணிக்கே மாற்றுவாங்க, கிழமைகளை மாற்றுவாங்க. நாம வந்து அவங்ககிட்ட சொல்லுவோம், அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி சூரிய உதயத்தை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். அப்ப இந்த பூமி வந்து விற்கவே முடியலைங்க, நீங்க என்ன தாந்திரிகத்துல பரிகாரம் சொன்னீங்க? சரிங்களா? அப்ப காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 4ஆம் இடம் கடகம். கடகம் தானே? 4ஆம் இடம் தானே பூமி, இடம், வீடு, மனை எல்லாமே. சரிங்களா? அங்க ஏன் செவ்வாய்க்கு நீச்சம் கொடுத்தாங்க, குருவுக்கு உச்சம் கொடுத்தாங்க? அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சரிங்களா? அதுக்கு நேர் 10ஆம் இடத்துல, சரிங்களா, சனி பகவான் ஆட்சியாகவும் செவ்வாய் உச்சமாகவும் இருக்காங்க. இருக்காங்களா? மகரத்துல கடகத்துக்கு 7ஆம் வீடு மகரம், மேசத்துக்கு 10ஆம் இடம் அது. அப்ப சனிக்கிழமை செவ்வாய் உச்சமாகக்கூடிய கிரகம் தானே? மகரத்துல செவ்வாய் உச்சம் தானே? அப்ப 4ஆம் இடங்கிறது வீடு, மனை எல்லாமே, பிளாட் எல்லாமே. அப்ப இந்த சனிக்கிழமை அன்னைக்கு 12 மணிலிருந்து 1 மணிக்குள்ள மதியம் 12 மணிலிருந்து 1 மணிக்குள்ள நீங்க அந்த பூமியில உங்க பூமி எது விற்க முடியலையோ, எந்த வீடு விற்க முடியலையோ அதுல ஒரு அடி 2 அடிக்கு குழி பறிச்சு ஈரமா மண்ணு வர வரைக்கும் பறிக்கணும். சும்மா ஒரு கை உள்ள போற அளவுக்கு ஆழமா மண்ணு ஈரமா வர அளவுக்கு பறிக்கணும். அதுல இருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்து ஒரு கவர்ல போட்டுக்கணும். சரிங்களா? ஏன் அந்த சனிக்கிழமை மதியம் 12 to 1 அப்படின்னா அதையும் நம்ம சூரிய உதயத்தை வச்சுதான் ஓரை எடுக்கணும். சரிங்களா? ஒரு பொதுவா வந்து 12 மணில இருந்து 1 மணி வரைக்கும் சந்திர ஓரை அப்படின்னா அந்த 1 மணி வரைக்கும் இருக்கும், 12 மணி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கக்கூடாது. அன்றைய சூரிய உதயத்தை கனெக்ட் பண்ணி தான் எடுக்கணும். அப்படி எடுக்கும் போது அந்த நேரத்துல அபிஜித்து முகூர்த்தம் நடக்குது. மதியம் 12 to 1 மணிக்கு அபிஜித்து முகூர்த்தம் இருக்குல்ல, சந்திர ஓரை சனிக்கிழமை. ஏன் சனிக்கிழமை எடுக்கிறேன்? சனிக்கிழமை மகர ராசி குறிக்கிறது, கடகத்துக்கு 7ஆம் இடம், அங்க செவ்வாய் உச்சம், 4ஆம் இடம் இடம் வீடு மனை. அப்ப ஈரமா இருக்கிற வரைக்கும் ஒரு கை போற அளவுக்கு ஆழத்தை பறிச்சு அந்த மண்ணு ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து ஒரு கவர்ல போட்டுக்குங்க. சரிங்களா? இதை வந்து 48 நாள் ஆகலாம், 108 நாள் ஆகலாம். ஆனா இதுக்கு எந்த ஒரு பைசாவும் தட்சணையும் கிடையாது. உங்களுக்கு தாராபல நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அல்லது குரு பார்வை பார்க்கக்கூடிய நாள்ல அந்த மண்ணை எடுத்து வச்சு மஞ்சத்தூள் அந்த மண்ணுக்கு தண்ணியில அதே ஈரமாக தான் இருக்கும், மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி பிள்ளையாரி மாதிரி பிடிச்சி 48 நாளோ அல்லது 108 நாளோ நீங்க அதுக்கு உண்டான ஒரு பூ வச்சு ஒரு குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணி அதை வந்து ஒரு சொம்புல கரைச்சு அதே இடத்த ஊத்திட்டீங்கன்னா உங்களுக்கு 100க்கு 200% அந்த பூமி விற்பனையாகும். சரிங்களா? நீங்க செய்ய வேண்டியது இந்த ஜோதிட தளபதி youtube சேனல்ல தொடர்ச்சியா பாருங்க. எந்த ஒரு கட்டணம் கிடையாது. ஐயா ஜோசியம் பார்க்க 2000 ரூபாய் வாங்குறீங்களா? ஆமாங்க வாங்குறோம். அதே குடும்ப ஜாதகத்துக்கு பார்த்தா 5000 ரூபாய் வாங்குறோம். 3 பேர் இருந்தாலும் சரி, 4 பேர் இருந்தாலும் சரி, 5 பேர் இருந்தாலும் சரி. நமக்கு செக்ரட்டரிலாம் கிடையாது. பாலையா சொன்ன மாதிரி நமக்கு செக்ரட்டரிலாம் கிடையாதுங்க. சரிங்களா? ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் சரி, அல்லது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இடம் வாங்கி விற்பனை பண்ணலாம்னு நினைச்சாலும் சரி, இல்ல ஃபைனான்ஸ் பண்ணாலும் சரி, அதுல அவங்க லாக் ஆயிருவாங்க. ஏன்?
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல யாரு பிறந்தாங்க? குபேரன். பெருமாள்கிட்ட கடன் கொடுத்துட்டு வாங்கிட்டாரா? அப்ப பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கும்பராசியாக இருந்தாலும் சரி, மீனராசியா இருந்தாலும் சரி, அவங்க ஃபைனான்ஸ் பண்றது ஒத்து வராது. சரிங்களா? திசா புத்தி நல்லா இருக்கும், அவங்க ஓடிடுவாங்க. ஆனா மோசமான திசா புத்தி வரும்போது லாக் ஆயிடுவாங்க. கவனமா இருக்கணும். சரிங்களா? அடுத்தது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல வரும்போது நாம வந்து ஒரு பூமியோ மனையோ வாங்கக்கூடாது. சரிங்களா? நமக்கு தாராபலம் வரக்கூடிய நாட்கள்ல, நமக்கு தாராபலம் உள்ள நாட்கள்ல குருவோடைய பார்வையில் இருக்கும்போது கண்டிப்பா செய்யணும். அதே மாதிரி நாம ஒரு இடம் வாங்குறோம், சரிங்களா? அந்த இடம் வந்து நம்ம விற்பனைக்கு பண்ணணும் அப்படின்னா சித்திரை மாசம், ஆடி மாசம், ஐப்பசி மாசம், தை மாசம். ஏன் அப்படின்னா சர மாசத்துல வாங்கும் போது டக்குன்னு வாங்கினா வித்தரலாம், சிர மாசத்துல வாங்கினா விற்க முடியாது. அப்ப வைகாசி, ஆவணி, கார்த்திகை மாசியில இடம் வாங்கினா விற்க முடியாது. அதுக்கு பல தடைகள், பல பிரச்சனைகள் வரும். அதே சரமாசம் சொல்லக்கூடிய மாதங்கள் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை, இந்த 4 மாசத்துல வாங்கினா அந்த இடம் உடனே நமக்கு விற்பனை ஆகும். அதே மாதிரி சரராசி சரலக்கணத்தை எடுத்து நாம் அதை செய்யும் போது நம்மளை விட்டு போகும். புரியுதுங்களா? எது நம்ம கிட்ட நிலைச்சு நிக்கணுமோ அது சிரமாசம், சிரராசி, சிர லக்னத்துல இருக்கணும். எது நமக்கு வேண்டாங்கிறோமோ அது சரராசி, சர லக்னம், சர மாதங்கள் இருக்கும்போது நமக்கு அந்த காரியங்கள் சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி ஆடி மாசத்துல இதே pallippalayamத்துல இங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு 34 இடத்துல 28 இடம் உடனே வித்துட்டேன். அவங்க எவ்வளவு ரூபாய் கொடுப்பாங்க? ஒவ்வொரு டைம் நான் ஒவ்வொரு டைம் அவங்க இடத்துக்கு போகும்போது வரும்போது 5000 ரூபாய் ஃபீஸு. சரிங்களா? 3 வாரம் தான் அவங்களுக்கு காரியம் நடந்ததுக்கு அப்புறம் 2 லட்சம் ரூபாய் எனக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? அடுத்தது எனக்கு ஒரு பிளாட்டு ரொம்ப சகாயமா கொடுத்தாங்க, இங்க குமாரபாளையத்துல தான். சரிங்களா? இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நாம எந்த ஒரு பொருளும் வாங்கும் போது அதுக்கு முறையான விஷயங்களை செய்யணும். அதுக்குண்டான காரியத்தை நம்ம எடுத்தோம்னா தாராளமா நம்ம எல்லாத்துலயும் வெற்றி அடையலாம். அதே மாதிரி நம்ம லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு 12 இருந்தால் அந்த திசா புத்தி வரும்போது வீடு விற்பனை ஆயிரும். சொந்த வீடு அவங்க பேர்ல வச்சிருக்க கூடாது.
4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு 12. அப்ப 3ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்காரோ அவங்க பேர்ல சொந்தமா வீடு வச்சிருக்க கூடாது, இடம் வச்சிருக்க கூடாது. அவங்க வந்து வாங்கி விற்கிறவங்களா இருந்தா 100% அவங்க இடம் வாங்கி விற்கலாம். இப்ப நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க, 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தா அவங்க ரியல் எஸ்டேட் பண்ணா 100க்கு 200% ஜெயிக்கலாம். உண்மை. அவங்க பேர்ல கிரயமான இடம் வித்துரும், லாபத்துக்கு விற்கும். அப்ப அந்த மாதிரி பார்ட்னர் நமக்கு அமைச்சுக்கிட்டோம்னா, அந்த மாதிரி ஜாதக கிரக அமைப்புல இருக்கிறவங்கள பார்ட்னரா வச்சுக்கிட்டோம்னா அந்த இடம் விற்பனையாகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகம் கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு 4 கூடிய குரு விருச்சிகத்தில் இருக்காரு. ஓகேங்களா? என்னுடைய பேர்ல வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ எதுவுமே கிடையாது. சரிங்களா? அப்ப நான் யாருடைய பேர்ல வச்சிருக்கேன்? எல்லாமே மனைவியுடைய பேர்ல தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடத்தில் சுக்கிரன். அப்ப 4ஆம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருந்தா திக்பலம் தானே? சொல்லுங்க ஐயா பெரியவரே, 4ஆம் இடத்துல எந்த கிரகம் திக்பலம் ஆகுது? சுக்கிரனும் சந்திரனும் திக்பலமா? அப்ப சுக்கிரன் அங்க இருந்தா திக்பலமா? அவங்க பேர்ல வாங்கினா விற்க முடியுமா? விற்க முடியாது. அது நிலைச்சு நிற்கும், உபயோகத்துக்கு இருக்கும். அப்ப யாரெல்லாம் விற்கலாம் அப்படின்னா 4ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 12ஆம் இடம், 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தா கட்டாயம் அவங்கள வந்து நீங்க பார்ட்னரா சேர்த்துக்கிங்க. உண்மையாலுமே வேண்டாம், அவங்களுக்கு ஒரு கமிஷன் ஷேர் மாதிரி கொடுங்க, அவங்க பேர்ல கிரயம் பண்ணுங்க. இப்பதானே இதுதானே ஒரு 3 மாசத்துல அது என்னன்னா சொல்லுவீங்க, அக்ரிமெண்ட் போடுறதா, அதை போட்டுட்டு அப்படியே கைமாத்துறது. அப்ப யாருக்கெல்லாம் 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்குதோ அவங்க பேர்ல இடம் கிரைய வாங்கினா எண்ணி 3 மாசம் 6 மாசத்துக்கு அந்த இடம் விற்பனை ஆயிரும், அதிக லாபத்துக்கு கொடுக்கும். சரிங்களா? கண்டிப்பா கொடுக்கும். அப்ப இந்த மாதிரி நாம எடுக்கும்போது நமக்கு வரக்கூடிய மனைகள், வரக்கூடிய பூமி, வரக்கூடிய வீடு எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் பலமா இருந்தா சொந்த பூமி சொந்த வீடு உண்டு. சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். குருவே சரணம். குரு வாழ்க, குருவே துணை.